எந்த அளவுக்கு பேரண்ட்ஸ்க்கு அதிலிருந்து கவலை இருக்குன்னு பார்த்தா, அவன் மார்க் எடுக்க மாட்டேன்றாங்கிற கவலை இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி சர்ஃபேஸ் லெவல்ல வந்துட்டு படிக்க மாட்டேன்றான்.
ம்.
ரெண்டாவது படிச்சதை ஞாபகம் வச்சுக்க மாட்டேன்றான். இந்த கவலைகள்லாம் இருக்கே தவிர, ஒன்ஸ் அகெயின் அவங்களுமே மாரல் கேரக்டரை பத்தின கவலை பெருசா படுறதுக்கு ஆரம்பிக்கல. அதை அவங்க படுறதுக்கு ஆரம்பிக்கணும். இதுக்கும் அதுக்கும் டைரக்டான கனெக்ஷன் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா வித்யா வினய சம்பன்னே அப்படின்னு நம்முடைய சாத்திரங்கள் சொல்கிறது. அதாவது கல்வி என்பது பணிவிலிருந்து கிடைக்கக்கூடியது. ரைட்?
கண்டிப்பா.
ரெண்டாவது செல்ஃப் சென்டர்டா இருக்கக்கூடாதுங்கிறது தான் நம்முடைய மாரல் சிஸ்டம். பாக்கி எல்லா உலகத்துல இருக்கக்கூடிய தர்மங்களுமே மனிதனை சென்டர்ல வச்சிருக்கு, ஹியூமன் சென்ட்ரிக். நம்மளுடைய ஒரே ஒரு தர்மத்துல மட்டும்தான் it is universe centric. Right? எல்லாவற்றுக்கும் இந்த மனிதன் துய்ப்பதற்காக படைக்கப்பட்டன கிடையவே கிடையாது. இந்த ஒட்டுமொத்த பெரிய பிரபஞ்சத்துல நீ ஒரு ஒண்ணுமே இல்லாத ஒரு தூசி அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த உண்மைகள், இதெல்லாம் ஸ்பிரிச்சுவல் கிடையாது, ரியாலிட்டி.
கரெக்ட்.
இதை விட ஒரு பெரிய ரியாலிட்டி இருக்க முடியாது. ஸோ இந்த ரியாலிட்டிக்கு கிட்டக்க கூட போகாம அவங்க நகர்ந்து நிற்கிறாங்க அப்படின்றது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த கிரிஞ்சுங்கிற ஒரு வார்த்தையை கண்டுபிடிச்சி வச்சு இது எல்லாத்தையுமே கிரிஞ்சு கான்டென்ட் ஆக்கி விட்டானுங்க.
என்ன சொன்னாலும் கிரிஞ்சு.
எக்ஸாக்ட்லி.
பிள்ளைங்க பேரண்ட்ஸ் சொல்ல சும்மா கிரிஞ்சு மாரி பண்ணாதம்மா அப்படிம்பாங்க.
ஆமா. ஸோ இது என்ன, எதை காட்டுது அப்படின்னா, dismissing something without even willing to know what it is. இது இன்டலெக்சுவல் லேசினஸ் தான், வேற எதுவும் கிடையாது.
கரெக்ட். அப்போ முதல்ல நம்ம திருத்த வேண்டியது யாருன்னு பார்த்தா பெற்றோர்கள்.
எஸ், அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியணும். என்னன்னா, உங்களுடைய பேரண்ட்ஸ் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்ததை விட அதிகமா நீங்க சொல்லிக் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கீங்க.
அவங்க அத முதல்ல தேடி நெறைய கத்துக்கிற பொறுமையோ, தேடலோ அவங்ககிட்ட இருக்குதான்னு பார்த்தா இல்லையே!